ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. Bakkiya Lakshmi முடியுதா அப்படின்ட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஈவன் எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன் கூட, அதாவது யூடியூப் ஃப்ரெண்டு கூட, ஏ பிஎல் முடியுதாட்டிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா ராதிகா வந்து ஒரு மனசு மாறி இருக்க இந்த தருணமும், லாஸ்ட் நேற்று எபிசோட ராதிகாவை பார்த்தீங்கன்னா எங்கிருந்தாலும் வாழ்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இந்த ஃபேமிலியோட கோபி சந்தோஷமாக இருக்கட்டும், நீங்களாம் சந்தோஷமாக இருங்க, நானும் என் பொண்ணும் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் ரொம்ப அழகாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ரேஷ்மா. ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களோட ஆக்டிங். அவ்வளோ ஒரு அந்த அவங்க மனசில் இருக்க விஷயத்த அந்த ஆக்டிங்கில் அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாங்க. அது நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. பட் பாக்கியாவும் அதெல்லாம் கவனிக்கிறாங்க. இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணதான் நீங்கள் அப்படின்ட்டு ப்ரமோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்குது. ஸோ இந்த ஃபேமிலியோடு இருக்கட்டும், நான் போகிறேன் அப்படின்ட்டு. பட் ஆனால் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. வீனஸ் வந்து இன்னொரு சீரியல் பண்ணுறாங்க. அவங்க இந்த ஸ்லாட்டை வந்து கேட்டிருக்காங்க அவங்களோட சீரியலுக்கு, அடுத்த சீரியலுக்கு. இப்போ PS1 முடியும் போதே இல்லை இல்லை நாங்கள் PS2 பின்னாடியே பண்ணிடுறோம் அப்படின்ட்டு ஹோல்ட் பண்ணி வச்சு அதை கண்டினியூ பண்ணி ஹிட்டும் கொடுத்துட்டாங்க. PS2 இது சொல்லணுன்னா எனக்கு தெரிஞ்ச சீசன் 2 ஹிட் ஆனதே இங்கே தான் உண்மையாமே, வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ பொன்னியின் செல்வன் கூட பார்ட் 1 அளவுக்கு பார்ட் 2 போகல அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி சொல்கிறேன். பொதுவாகவே PS1 வந்து சக்ஸஸ் ஆச்சு, PS2 எப்படி இருக்கும்? ஏன்னா பாரதி கண்ணம்மாவாக இருக்கட்டும், நிறைய சீரியல்ஸ் இருக்குது, ER 2வாக இருக்கட்டும், அவ்வளோ ஹிட் கொடுக்கல இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது PS1க்கு அப்புறம் PS2வும் ஹிட் கொடுத்து நல்ல டிஆர்பியும் கொடுத்துட்டாங்க. அதனால் வீனஸ்க்கு இன்னொரு சீரியல் அதே டைமில் 8:30க்கு கொடுக்கறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இதில் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க என்னென்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா பேக் டு பேக் 2 சீரியல் இருக்கனால ஃப்யூச்சரில் மகாசங்கமம் கூட கொடுத்து புது சீரியலில் ப்ரமோட் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட்டு PS2மே ஒரு டான்ஸ் ஆடிச்சு தான் இருந்தாலும் பிடிச்சிட்டாங்க இல்லையா? அதனால் எந்தவித சந்தேகமும் இல்லை, இப்போதைக்கு பாக்கியலட்சுமி முடியாது. ஆனால் உண்மையாமே பிக் பாஸ் வர முடிஞ்ச சமயத்தில் இந்த சீரியல் முடிஞ்சு ஒரு புது சீரியல் வரும்ன்ட்டு இருந்தோம். கண்டிப்பாக இன்னொரு ப்ரைம் டைமில் வீனஸோட சீரியல் வந்து இந்த டைமில் லான்ச் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அவங்க அதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. வீனஸும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க டைம் ஸ்லாட் அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரு பீக்கில் போயிட்டுருக்க ஒரு நல்ல விஷயத்தை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயம் அவங்களுக்குள்ள ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிருக்காங்க. நான் பர்சனலாக இந்த ட்ரிப் எப்படி பார்த்தேன்னா, சீரியலை கடந்து அவங்க எல்லாரும் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்தாங்க, வாங்க எல்லாரும் ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு சீரியலுக்காகவே அப்படி ஒரு ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ண மாதிரி இருந்தது தயாரிப்பு நிறுவனம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பர்சனல் ஃபீலு. நிறைய ஹிட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இன்னும் பூஸ்டப்பான நிறைய காட்சிகளை கொண்டு வந்து அந்த டைம் ஸ்லாட்டை இன்னும் பூஸ்டப் பண்ணி தான் புது சீரியலை கொண்டு வருவாங்க. ஆனால் உண்மையாலுமே ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்த பாக்கியலட்சுமிக்கும் இப்போ இருக்கிற பாக்கியலட்சுமிக்கான டிஆர்பி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நானும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக பிஎல் இப்போதைக்கு எண்டு இல்லை, எண்ட் ஆனாலும் அவங்களோட சீரியலே இருக்கும், வேறு எந்த சீரியலும் வராது. வீனஸ் தான் அவங்க அந்த ஸ்லாட்டை பிடிச்சிக்குவாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா 8:30க்கு வந்து குளோபல் கேட்டிருந்தாங்க, இல்லைங்க நாங்களே வச்சுக்கிறோன்ட்டு ஐயனார் 7 மணிக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஐயனார் துணை வந்து ஃபஸ்ட்டு டாக்ஸில் இருந்ததே 8:30க்கு தான். அது அவங்களுக்குள்ளே தெரியும், ஓகேவா? இது நம்ம சொல்கிறதுன்னு இல்லை, பட் அங்கே நடந்த விஷயங்கள் அப்படி தான். பட் இருந்தாலும் வீனஸ் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பிஎல் இப்போதைக்கு முடியாது, ஓகேவா? புரிதலுக்கு நன்றி. ஸ்டடியோ.